சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துட்டு கோயில்ல ரொம்ப வேண்டுதல்லாம் நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்க சாமி பிரசா பிரசாதத்தை எப்படியாவது மாமாவுக்கு வச்சு விடணுமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இதை ஆறுமுக அண்ணங்கிட்டக்க கொடுத்து மாமாவுக்கு வச்சு விட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கோயில்ல இருந்து ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரி நான் கோயில்ல இருக்கேன்னா வந்து பிரசாதத்தை மட்டும் வாங்கிட்டு போய் மாமாவுக்கு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னது சரிம்மா நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் சொல்லிடுறாரு. ஆறுமுகம் பார்த்தா வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. வார வழியில பார்த்தா ஆறுமுகம் ஓட்டிக்கிட்டு வந்த கார் ரிப்பேர் ஆயிடுது. என்ன வண்டி நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை திறந்து ஆறுமுகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆறுமுகம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வண்டிக்கு பின்னாடி இருந்த மரத்துக்கு பக்கத்துல உட்காந்து போஸும் போஸோட ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. போஸோட ஃப்ரெண்டு வந்துட்டு போஸ் கிட்டக்க என்னடா நீ உங்க அம்மா கிட்ட பேசுனியே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ஃப்ரெண்டு கேட்கவும் எங்க அம்மா கிட்ட இப்பதான் பேசினேன், எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்களாமா, அந்த ஆள் அமைச்சர் ராஜாங்கம் இருக்காரே அவர் இப்போவும் அப்போவும் சொல்லிட்டு தான் இழுத்துக்கிட்டு தான் இருக்காராமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் என்ன மாப்பிள்ள சொல்ற, நீ அடிச்சு தூக்குனதுல அந்த ஆள் ஸ்பாட்லேயே அவுட் ஆயிருப்பாங்கன்னு நினைச்சேன்டா, எப்படிடா பழச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸ் ஃப்ரெண்டு கேட்கவும் ஆமாண்டா அந்த ஆள் எப்படியோ பொழைச்சிட்டாரு, அவரை ஹாஸ்பிட்டல்ல இருந்து உயிரோட வெளியவே வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்க பார்த்தா ஆறுமுகம் வந்துட்டு போஸ் பேசுனது எல்லாத்தையும் கேட்டுடுறாரு. அட பாவி ஐயாவை அடிச்சு தூக்குன நீதானா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்பவே போய் இந்த விஷயத்த சேது அண்ணங்கிட்ட சொல்றேன்டா, ஐயாவுக்கும் போய் இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆறுமுகம் வந்துட்டு வேகமா வண்டியை ரிப்பேர் பண்ணிட்டு எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அண்ணே அண்ணே சேதுனே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னே அப்படின்னு சொல்லிட்டு சேதுகிட்ட வந்து ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் பார்த்தா டாக்டர் வந்து சேதுவை கூப்பிடுறாரு. சேது இங்க வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கூப்பிடவும் இங்க சேது வந்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட நீ கொஞ்சம் பொறு, நான் போய் டாக்டர் கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா டாக்டர் பார்க்கறதுக்காண்டி போயிடுறாரு. இங்க பார்த்தா கருப்பு நின்றுக்கிட்டு இருக்காரு. கருப்பு கிட்ட போய் ஆறுமுகம் வந்துட்டு அண்ணே அண்ணே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லுவோம். என்னடா ஏன்டா இவ்வளவு பதட்டமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கருப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு சேது அண்ணங்கிட்ட இந்த விஷயத்த கண்டிப்பா சொல்லணும்னே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறுமுகம் சொல்லவும் சரிடா கொஞ்சம் பொறு, இப்ப சேது வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சேது வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா இங்க ஆறுமுகம் வந்துட்டு அண்ணே அண்ணே நம்ம ஐயாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு தெரியுமானே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கேட்கவும் யாருடா யாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கோவத்தோட கேட்டுக்கிறாரு. அது வேற யாரும் இல்லைண்ணே, போஸ் தானே இப்படிலாம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லுவோம். என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க கருப்பு கேட்கும். ஆமாண்ணே போஸும் போஸோட ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கிறத நான் கேட்டேனே, ராஜாங்க ஐயா ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது காரை வச்சு அடிச்சு தூக்கி ஐயாவை இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்ததே அந்த போஸ் தானே. அது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரியில வச்சு எப்படியாவது ஐயாவை சொல் கொல்றதுக்காண்டி முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆறுமுகம் சொல்லவும் இங்க சேதுவை பார்த்தா அப்படியே கோச்சிக்கிட்டு இருக்கிறாரு.
மாமா அவனை சும்மாவே விடக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லுவோம், ஆமாம் அவன் இப்போ எங்கடா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட கேட்கவும், நான் வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருந்தேனே, அப்போ தானே போஸ் பைபாஸ் கிட்டக்க உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாயா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், மாமா இன்னைக்கு அவனுக்கு சாவு என் கையால் தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கோபப்பட இங்கே கருப்பு சொல்கிறாரு, மாப்பிள்ளை அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாத, கொஞ்சம் பொறுமையாக இரு, அவனை போலீஸ் மூலமாக பார்த்துக்கலாம், நீ எதுவும் பண்ணிடாத, இப்போதைக்கு நம்ம அப்பாவை தான் நம்ம பார்த்துக்கணும், ஹாஸ்பிட்டலில் நம்ம மட்டும்தான் அப்பாவுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், மாமா இந்த விஷயத்தை இப்போவே போலீஸ்கிட்ட சொல்லி அவனை தூக்கி உள்ளே வைக்கணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் போட்டு போஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.